லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்மளை அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து அண்ணன் வந்து நம்மளை வந்து பார்க்க வந்திருக்காங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம அண்ணங்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க. நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறேன். என்னோடய பேர் வந்து அற்புதம். நான் நிறைய சே இவங்களோட சேனலை வந்து நிறைய பார்த்துருக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்க்கும்போது அவங்களுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு எல்லாமே உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லப்போனால் வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு தேவையான ஒன்றா தெரியுது. ஆக்சுவலாக எல்லா வகையிலையும் வந்து செங்கலுக்கு செங்கல் அலைய வேண்டியிருக்கு. மற்றபடி வந்து நம்ம எல்லா வீடுகள்லையுமே இப்போ கட்டட கட்டக்கூடிய எல்லா கட்டடத்துக்குமே வந்து ரூஃப் வந்து காங்கிரீட்டு ஒரு எவ்வளவோ காலங்களுக்கு முன்னாடி இருந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால பழைய மெத்தடை எடுத்துகிட்டு காங்கிரீட்டில் தான் ரூஃப் எல்லா வீடுகளுக்குமே போடுறாங்க. எல்லா கட்டடங்களுக்குமே பெரும்பாலும் வந்து ரூஃபுங்கிறது மேல் தளம் வந்து காங்கிரீட்டில் தான் போடுறாங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அது போடுறாங்க. அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த வீடே வந்து அந்த காங்கிரீட்டில் செய்யும்போது அது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அது உண்மை. அது ரெண்டாவது வந்து லேபர் வந்து அதிகமான ஆட்கள் தேவையில்லை. கிட்டத்தட்ட மெட்டீரியலும் தேவையான அந்த சல்லி அண்டு எம் சாண்டு சிமெண்ட் இந்த மூணும் இதை வச்சு மேக்ஸிமம் வந்து ச கம்பிகள்லாம் அதிகமான தேவையில்லை.
ஆமாம்,
இருக்கிற அளவுக்கு உள்ள கம்பிகளை வாங்கி தேவையான அளவு உள்ள கம்பிகளை வாங்கி இந்த வேலைகளை சிறப்பாக செய்து கொடுக்காங்க. உண்மையிலே நான் வந்து பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
கண்டிப்பாக.
உண்மையிலே எனக்கு பல வீடியோக்கள் நான் பார்க்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல சைட்டு ஒர்க்கு நடக்கிறத நான் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் இன்றைக்கி வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மதுரை பக்கத்தில் நியர் வந்து இந்த மாதிரி ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. நான் உடனே சரி வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். பார்த்த வகையில் இங்கே ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு வீடு ஒன்று, அதுவும் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட நெருக்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இந்த வீட்டில் நல்லா பட்டியெலாம் பார்த்து டைல்ஸு தர தரையில் டைல்ஸ் ஒர்க்கு, அதே மாதிரி ரூஃபில் வந்து டைல்ஸு போட்டிருக்காங்க, கூலிங் டைல் போட்டிருக்காங்க.
கூலிங் டைல்.
வீடு வந்து கூலிங் கூலிங்காக இருக்கணும், வெயிலுக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு கூலிங் டைல் போட்டிருக்காங்க. அது மேக்ஸிமம் நான் நிறைய இடங்களில் பார்த்தது இல்லை. அது அழகாக நல்ல ஒரு இதாக தான் தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முன்னாடி காலங்களில் மாதிரி தலை ஓடு போடுவாங்க, தட் தட்டோடு போடுவாங்க.
ஆமாம், ஒரு தட்டோடு போடுவாங்க.
அதை அதுக்கு அதை மாற்று மாற்றாக இதை செய்கிறதுங்கிறது
இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த கூலிங் டைல்னு வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் நல்லா இருக்கணும், இப்போ வீட்டு உள்ளே இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கு.
பண்ணி கொடுத்து நார்மலாக அது மேலே பெயிண்டெலாம் அடிக்கிற மாதிரியான சிஸ்டம் இப்போ நிறைய வந்திருக்கு.
ஆமாம்,
மேலே வந்து கூலிங் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்கிற மாதிரியான அதுக்கு இது வந்து மாற்று அருமையான நல்ல ஒரு இதாக இருக்குது. எல்லா வகையிலுமே சிறப்பாக இருக்குது உண்மையிலே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை, சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நானே ஆச்சரியப்பட்டேன், இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமா அப்படின்னு சொல்லி. அந்த ரூஃபிங் எல்லாமே பார்க்கும்போது எந்த வித இதுவுமே தெரியல, வித்தியாசம் எதுவுமே தெரியலை. அந்த அளவுக்கு பயங்கரமான ஃபினிஷிங் நல்லா இருக்குது. இந்த வீடு வந்து பட்டி பார்த்துருக்காங்க, அதே இது அந்த வீடு வந்து பட்டி பார்க்காம இருக்குது.
அந்த சைட்டு. ஆமாம்,
நான் வந்து எனக்கு ஒரு லக்கு, ரெண்டையுமே நான் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது ஒரு பட்டி பார்க்காத கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வீடும், பட்டி பார்த்துருக்கிற லெவலில் ஒரு வீடும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது, சிறப்பாக இருக்குது உண்மையிலே. அதனால தான் எனக்கு அந்த ரெண்டு வித்தியாசமும் கரெக்டாக தெரிஞ்சுது. பட்டிக்கு முன்னாடி அது வீடு எப்படி இருக்குது, பட்டி பார்த்ததுக்கப்புறம் உள்ள வீடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நல்லாயிருக்கு.
கண்டிப்பாக
அது ஒரு எழுபது சதவீத வேலை முடிஞ்சிருக்கு, இது ஒரு தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக
ரெண்டையுமே பார்க்குறேன். உண்மையிலே எனக்கு ஓரளவுக்கு வந்து இந்த காம்பவுண்ட் வாலும் கூட அந்த கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது உண்மையிலே சிறப்பாக இருக்குது. இந்த முறைங்கிறது எதிர்காலத்துக்கு இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லாத்துக்கும் தேவையான ஒரு நல்ல ஒரு முறை. இந்த முறைக்கு எல்லாரும் மாறணுங்கிறது என்னோட இது.
கண்டிப்பாக
கண்டிப்பாக நல்லா உழைக்கும், நல்லா நீடித்து உழைக்குங்கிற மாதிரி நான் நம்புகிறேன் நம்புகிறேன் மாற்றாக இருக்கும், செலவும் கம்மி. அந்த வகையில் இந்த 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 ஒர்க்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். எல்லாமே சிறப்பாக இருக்குது, அந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே ஓகே.
இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பதிவு பண்ணியிருந்தாங்க. நான் எல்லாம் சைட்டு, ஏன்னா எல்லா சைட்டும் நான் கூப்பிட்டு போய் காமிச்சேன். நான் உள்ள நம்ம உங்களுக்கு மேற்கொண்டு நெக்ஸ்ட்டு வரும் வீடியோக்குள்ளே அதையும் நான் பதிவு பண்ணுறேன். டைல் ஒர்க்கு போயிட்டுருக்கு, அதையும் எப்படி என்ன பண்ணியிருக்கோன்றது அதுவும் பதிவு ஃபுல்லாக காமிக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாதனால, ஏன்னா இங்கே நெட்வொர்க்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் தப்பாக நினச்சிக்கிறாங்க நிறைய பேர், நினச்சிக்க கூடாது. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இங்கே நெட்வொர்க்கு ரொம்ப கம்மி. நான் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறோன்னா நான் ஒரு டவுனை நோக்கி தான் பயணிக்கணும். எனக்குன்னு போய், ஏன்னா நான் நம்ம தான் எல்லாமே மேஸ்திரியும் நான் தான், இதுக்கு பிளானு எல்லாமே மொத்த இன்ஜினியரும் நம்ம தான். ஏன்னா நம்ம படிக்காத இன்ஜினியர் ஓப்பனாக நம்ம சொல்லணும். நான் அந்தளவுக்கு, ஏன்னா நான் இங்கேருந்து நகர்ந்தேன்னா இங்கே வேலை ஃபுல்லாக ஸ்டாப் ஆகும். அதனால் என்னோட தொ எதை நான் போகிறேன், எதை அந்த ஜாமான் வாங்க போகிறேன், அந்த டைமிங்கில் தான் நான் எடிட்டிங் பண்ணி வச்சு அப்படியே டக்குன்னு அப்லோடு பண்ணி நான் வீடியோ போடுவோம். ஆனால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இதனுடைய காங்கிரீட்டு நம்ம ரூஃப் காங்கிரீட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பைப் லைனிங் வச்சதாக இருக்கட்டும், காங்கிரீட் ஊற்றுனதாக இருக்கட்டும், தனியாக உங்களுக்கு இந்த வீடியோ வழியில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம்.
தூத்துக்குடியிலேருந்து அண்ணன் நம்மளை வந்து நம்மளை வந்து பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ரொம்ப நாள் பேசிகிட்டு இருந்தார். ஏன்னா அந்த நமக்கு ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம பேசியிருந்தாங்க. அண்ணனும் ஒரு வீடு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அண்ணா இப்போ நம்ம ஒரு இடத்துல கை நீட்டி வாங்கிட்டோம், கொஞ்சம் டைம் ஃப்ரீ ஆகும்போது கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறோன்னா அப்படின்னு சொல்லியிருக்கோம். நான் கற்றுக் கொடுக்குறனால நாங்கள் கற்றுக் கொடுக்குறேன், இல்லை நானே பண்ணோன்னா கண்டிப்பாக டைமிங் இருக்கும்போது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன்னான்னு நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு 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 ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நம்மளுடைய உதவி என்றைக்குமே கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.